நிசா நகரத்து புனித கிரகோரி மறைசாட்சியின் மகளான எமிலியாவின் புதல்வனாக கப்பத்தோக்கியாவின் தலைநகரான சிசரியாவில் ஏறக்குறைய முன்னூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்தவர் கிரகோரி. மூன்று கப்பத்தோக்கிய நகர தந்தையர்களில் இவரும் ஒருவர். மற்றவர்கள் புனித பெரிய பாசில் மற்றும் கிரகோரி நசியான்சன் ஆவார். பத்து குழந்தைகளுக்கு பெற்றோரான இவரின் தந்தை பாசில், தாய் எமிலியா இருவரும் புனிதர்கள். இவரின் பாட்டி மாக்ரினா, சகோதரர்கள் பெரிய பாசில் மற்றும் செபஸ்தே பீட்டர் மற்றும் சகோதரி மேக்ரின் அனைவருமே முன்மதியுடைய கன்னியராக வாழ்ந்து புனித நிலையில் இருக்கிறார்கள். தமது அண்ணன் மீது தம் உயிரையே வைத்திருந்த கிரகோரி எமது தந்தையும் ஆசிரியனும் என்று அண்ணனை புகழ்ந்தார். புனித பாசில் தமது தம்பிகள் இருவரும் கல்வி அறிவு பெற்று வரலாற்றில் நிலையான இடத்தை பெற வேண்டும் என்று முயற்சிகள் மேற்கொண்டார். ஒரு நாள் ரோமையின் பன்னிரெண்டாம் படையணியை சேர்ந்த நாற்பது புனிதர்களின் திருப்பண்டங்கள் கிரகோரியின் வீட்டிற்கு அருகில் இருந்த கோவிலில் நிறுவப்பட்டது. இது இவருடைய மனதில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. தாக்கத்திலிருந்து வெளிவர முடியாமல் தவித்தார். இறைவனின் அழைப்பை உணர்ந்தாலும் தான் குருத்துவ வாழ்வுக்கு தகுதியற்றவர் என்று முடிவெடுத்து திருமணம் செய்து கொண்டார். தம்பியிடம் வெளிப்படும் இறைவனின் அன்புருவை கண்டு கொண்ட புனித பாசில் மற்றும் கிரகோரி நசியான்சன் இருவரும் தொடர்ந்து கிரகோரியிடம் ஆன்ம உரையாடல் நடத்தி வந்தார்கள். இறைவனின் குரலுக்கு கிரகோரி செவிமடுத்தார். ஏறக்குறைய முன்னூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டில் குருத்துவ திருப்பொழிவு பெற்றார். முன்னூற்றி எழுபத்தொன்றில் புனித பாசில் இவரை ஆயராக உயர்த்தினார். அதற்கு காரணம் இருந்தது. இறை தந்தையும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே இறையியல்பு கொண்டவர்கள் இல்லை, மாறாக ஒத்த இறையியல்பு கொண்டவர்கள் என்ற ஆரியூசின் தப்பறை கொள்கையை பேரரசர் வாலன்ஸ் பின்பற்றி வந்தார். இவரை எதிர்த்து வாதிடவும் வெற்றி கொள்ளவும் அத்தானிசியன் ஆயர்களின் ஆதரவும் வாக்குகளும் ஆயராக இருந்த பாசிலுக்கு தேவைப்பட்டது.
சசிமா மறைமாவட்டத்தில் ஏற்கனவே கிரகோரி நசியான்சன் இருந்தார். எனவே நிசா மறைமாவட்டத்திற்கு தம் தம்பி கிரகோரியை பாசில் நியமித்தார். இது தமக்குத்தான் ஆயர் பதவி கிடைக்கும் என்று நினைத்தவர்களுக்கு ஏமாற்றமாக இருந்தது. போந்திஸின் ஆளுநர் டெமோஸ்தேனஸ் கூட்டிய கிழக்கத்திய ஆயர்களின் கூட்டத்தில் நிசா நகர் கிரகோரிக்கு எதிராக வாதங்களை எடுத்து வைத்தார்கள். ஆலய சொத்துக்களை அபகரித்துக் கொண்டார் என்று பழி சுமத்தினார்கள். கிரகோரியை கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆளுநரும் கைது செய்ய ஆள் அனுப்பினார். இக்கதையை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத கிரகோரி வந்தவர்களுடன் முகமலர்ச்சியுடன் சென்றார். ஆளுநரின் அவையில் கிரகோரி மிகவும் மோசமாக நடத்தப்பட்டார். எனவே மனம் வெறுத்து போறவராக தப்பிக்க வழி தேடினார். வழி கிடைத்த போது தப்பித்து சென்று பாதுகாப்பான இடத்தில் மறைந்து கொண்டார். முன்னூற்றி எழுபத்தாறில் கூட்டப்பட்ட நிசா நகர பெருமன்றத்தின் முடிவின்படி கிரகோரி ஆயர் பொறுப்பிலிருந்து அகற்றப்பட்டார். இரண்டு ஆண்டுகள் பேரரசன் வாலன்ஸ் மறையும் வரை நகர நகரமாக, கிராமம் கிராமமாக தலைமறைவாக ஓடிக்கொண்டே இருந்த இவர் வாலன்ஸின் மறைவிற்கு பிறகு புதிய பேரரசர் கிராசியன் கிரகோரியை ஏற்றுக்கொண்டு மீண்டும் ஆயர் பொறுப்பை வழங்கினார். சில மாதங்களிலே முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது ஜனவரியில் இவரின் அண்ணன் பாசில் இறந்தார். அதன் பிறகு கிரகோரி முழு வீச்சில் பணியாற்ற ஆரம்பித்தார். இறையியல், மெய்யியல் சார்ந்த கட்டுரைகளும் மறையுரைகளும் எழுதினார். ஆன்ம வாழ்வு குறித்து எழுதினார். மூவொரு இறைவன் பற்றியும் கிறிஸ்துவின் இறைமனித இயல்பு பற்றியும் யாராலும் ஈடுகொடுக்க முடியாதபடிக்கு பேசினார். இறைவனை தனி ஜெபம் மற்றும் தியானத்தில் மட்டுமல்ல, குழு வழிபாட்டிலும் திருச்சபையின் தூய வாழ்விலும் கண்டு கொள்ளலாம் என்றார். இவர் மேல் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்ட போதும் வேதனை இவரை ஆட்கொண்ட போதும் இறுதி வரை தம் அழைத்தலில் நிலைத்திருந்தார். பணியாளர் ஓய்வுக்கு உரிமையுடையவரே என்பதற்கேற்ப முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து மார்ச் ஒன்பதாம் நாள் நித்திய ஓய்வுக்கு சென்றார். இவரது நினைவு நாள் ஜனவரி பத்தாம் நாள் ஆகும். ஜெபம். அன்பே உருவான இறைவா, எத்தனை வேதனைகள் சோதனைகள் வந்த போதிலும் மனம் தளராமல் நற்செய்தி பணி ஆற்றி வந்த இப்புனிதரின் இறைப்பற்று எங்கள் வாழ்வில் விதைத்து இறைமகன் இயேசுவின் நற்செய்தி பணியை எங்கும் பரப்ப உமது இறை அருளை எங்களுக்கு அளித்தருளும். ஆமேன். நிசா நகரத்து புனித கிரகோரி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.